உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன் நீ சரியான ஆளா இருந்தா சரியான ஆளா நீ இருந்தீனா வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லி பார் நீ சொல்லிப்பார் நீ சொல்லிப்பார் இல்லை இல்லை எங்க அப்பா முதலமைச்சர் எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர் நீ சொல்லி பாரு பார்க்கலாம் நீ சொல்லிப்பார் நான் சொல்றேன் நீ சொல்லிப்பார் வாயிலிருந்து எங்களுடைய உலகத் தலைவரை எங்க தாத்தா முதலமைச்சர் அப்பா முதலமைச்சர் எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர் நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்ற பாக்கலாம் சொல்லு நீ மந்தாழத்து கேட்ல சொன்னையெல்லாம் இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில் கெட் அவுட் மோடி வெளியே போடா மோடினு சொல்லுவாராம் உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயல் பாபு நான் வரும் நீ சொல்லுகின்ற அதே பாஷையிலே நான் பேசும் உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல ஒரு கத்து குட்டி நீ கத்து குட்டி காலையில் பதினொன்றரை மணிக்கு தான் உன் மேலே வெயிலே படும் நீ சூரியனை நேராக பார்த்தது கூட கிடையாது சூரியன் மேலே வந்தால் தான் இப்படி பார்க்குற ஆள் நீ சூரியனை பார்த்து துப்பி அந்த எச்சல் உன் மேலே விழுவும் அப்படிப்பட்ட ஆள் நீ மூன்றரை மணிக்கு பிரம்ம முகத்தில் எந்திரிச்சு யோகா பண்ணிவிட்டு அஞ்சு மணிக்கு ஃபைலை திறந்து இந்த நாட்டை ஆட்சி பண்ணுற ஆள்கிட்ட பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவில் மேலே சூரியன் இருந்து ஊழ உனக்கே இவ்வளவு திமிர் இருந்தா சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கு